நம்பியாரும் மக்கள் திலகமும் ராஜமுத்திரை பதித்த மாலைக்காக கத்தி சண்டை போடுவது போன்ற காட்சி ஒன்று படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. தொடர்ந்தாற்போல் 7 நாட்கள் அந்த காட்சி படமாக்கப்பட்டது. அதற்கான ஒத்திகையின் போது பெரியவர் சக்கரபாணி கேட்பார், என்னப்பா சங்கர், இப்போ மாலை யார் கையிலே இருக்கு என்பார். சின்னவர்கிட்ட தான் இருக்கு என்பேன். இன்னுமா நம்பியார் அதை வாங்கலை என்று சலித்துக் கொள்வார். மறுநாளும் அதே கேள்வியை கேட்பார், சலித்துக் கொள்வார். அவர்தானே அப்படத்தின் இயக்குனர். அப்படி அந்த காட்சி 7 நாட்கள் படமாக்கப்பட்டதற்கு லொகேஷன் மாற்றங்களும் ஒரு காரணம். நம்பியாருக்கு பதிலாக மக்கள் திலகத்துடன் நான் ஒத்திகையில் இருக்கும்போது பார்த்து கொண்டிருக்கும் நம்பியார், கீழே ஒரு சேறு வழுக்கி விழுந்துட போறோம்யா என்பார். அதெல்லாம் விழமாட்டோம் வாயா என்பார் மக்கள் திலகம். ஆனால் பாவம், உண்மையிலேயே 2 முறை வழுக்கி விழுந்து காயம் பட்டுவிட்டார் நம்பியார். ஆனாலும் மக்கள் திலகம் விடுவதாக இல்லை, விழுவதாகவும் இல்லை. ஒரு வாரம் நடந்த அந்த சண்டை காட்சிக்கு தியேட்டரில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அப்படி சண்டை காட்சியில் ஆர்வம் காட்டும் ஹீரோ அவர் ஒருவன்தான். ஆடப்பிறந்தவளே ஆடிவா பாடல் காட்சியில் பாட்டுடன் சேர்ந்தே சண்டை போட வேண்டும் என காட்சி அமைத்தோம். ஆழ விழுதை பிடித்தபடி மேடைக்கு வரும் மக்கள் திலகம் நாடக மேடையின் மேற்பரப்பில் நடந்தபடி ஒரு கயிற்றை வைத்துக்கொண்டு எதிரிகளை சுருக்கு போட்டு பிடித்து காட்டுவது, சுற்றி வளைப்பது, பரணியில் தொங்கியபடி வாள் வீசுவது என அனைத்தையும் லாவகமாக செய்தார். அந்த காட்சி அதுவரை எந்த படத்திலும் இல்லாத புதுமையானது. ஒரு கட்டத்தில் என் தோள் மீது ஏறி நின்று மக்கள் திலகம் சண்டையிடுவார். அந்த பாடலில் கதையோடு ஒட்டிய பாடல்களே தற்போதைய படங்களில் காண்பதற்கு அரிதாக வருகின்றன. ஆனால் பாடல் காட்சியிலேயே கதையோடு இணைந்த சண்டை காட்சிகளையும் புகுத்தி அதை பிரபலப்படுத்துவர் என்றால் அது மக்கள் திலகம் ஒருவர் மட்டும்தான். தெய்வத்தாய் படத்தில் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், நீரும் நெருப்பு படத்தில் கடவுள் வாழ்த்து பாடும், எங்கள் தங்கம் படத்தில் நான் செத்து பிழைச்ச வேண்டா போன்ற பாடல்கள் சண்டைகளோடு இணைந்து புகழ் பெற்றவை. அரச கட்டளை படத்தில் தனிப்பட்ட முறையில் எனக்கு மறக்க முடியாத சம்பவம் ஒன்று இருக்கிறது. கதைப்படி காட்டுக்குள்ளே சரோஜா தேவியை வழிமறிப்பவர்களிடம் மக்கள் திலகம் வாழ்வீச்சு நடத்த வேண்டும். அதற்காக அவரும் நானும் வாழ்வீச்சில் ஈடுபட்டிருந்த போது தன் கத்தியை வில்லாக வளைத்து என் கத்தியின் மீது சுழற்றி சுண்டினார். அடுத்த கணம் என் கத்தியின் கூர் முனைப்பகுதி டிங் என்ற சத்தத்துடன் ஒடிந்து மேலெழும்பி பறந்தது. தன் தலைக்கு மேலே பறந்து வந்த அந்த கத்தி துண்டை சட்டென தன் இடக்கையால் பிடித்தார். 3 அங்குலம் நீளம் இருந்த அந்த உடைந்த துண்டை என் கையில் கொடுத்து, இந்தா இதையும் உடைஞ்ச கத்தியையும் என் ஞாபகமாக வச்சுக்க என்று சிரித்தார்.
அதற்கு முன்னும் பின்னும் எத்தனையோ படங்களில் நானும் அவரும் கத்தி சண்டை செய்திருக்கிறோம். ஆனால் கத்தியின் முனை உடைந்தது என்பது நடந்ததில்லை. நுனியை உடைக்கும் திறன் என்பது அவ்வளவு சாதாரண காரியமல்ல. வாழ்வீச்சு விற்பனர்கள் ஒவ்வொருவரும் இதை நன்றாக அறிவார்கள். அப்படிப்பட்ட நுணுக்கமான வேலையையும் சிறப்பாக செய்வதில் கை தேர்ந்தவர்தான் மக்கள் திலகம். சிலம்பா, வாழ்வீச்சா, மான்கொம்பா, மல்யுத்தமா, எதில்தான் அவர் குறை வைத்துள்ளார்? அனைத்திலும் அசகாய சூரர். தான் மேற்கொண்ட கலைத்துறையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சண்டை காட்சியிலேயே இவ்வளவு நுணுக்கங்களை கற்று வைத்திருக்கிறார் என்றால் மற்ற துறையான நடிப்பு, இயக்கம், ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் என எவ்வளவு தொழில்நுட்பங்களை கற்று வைத்திருப்பார். அதனால்தான் சினிமாவில் யாரும் எட்ட முடியாத உயரத்தில் போய் நின்றார். சகலகலா வல்லவரான அவருக்கு பின் அந்த இடம் இன்னமும் வெற்றிடமாகவே தான் இருக்கின்றது. எங்கள் தங்கம் படத்தின் நான் செத்து பிழைச்சு வந்த பாடல் படப்பிடிப்பு முடிந்தவுடன் செட்டுக்கு வெளியே ஃபோன் பண்ண சென்ற மக்கள் திலகத்திடம் ஓடினேன். என்ன விஷயம் என்றார். என் பொண்ணுக்கு குருவாயூரிலே கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கிறனே என்றேன். அடடே, உன் பொண்ணுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சா? அப்படின்னா பெரிய குடும்பஸ்தனா ஆகப் போறேன்னு சொல்லு என்று சிரித்தவர் மேற்கொண்டு அவரே சொல்லிவிட்டார். சரி சரி, நான் வரணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காதே, வேலை நிறைய இருக்கு, ரொம்ப தூரம் வேற, அங்கே கல்யாணத்தை முடிச்சிடு, ரிசப்ஷனை நம்ம தோட்டத்தில் வச்சுக்கோ, செலவெல்லாம் என்னுடையதுதான் என்று சந்தோஷமா போயிட்டு வா என்று தட்டி கொடுத்து மகிழ்ச்சியில் என்னை அனுப்பினார். நானும் மகிழ்ச்சியில் மரமாகிவிட்டேன். குருவாயூரில் நல்ல விதமாக எனது மூத்த மகள் திருமணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பியதும் ராமாவரம் சென்றோம். சொன்னது போலவே மக்கள் திலகம் எங்களுக்கு சிறப்பான வரவேற்பு நிகழ்த்தி காட்டினார். தோட்டத்தில் அன்னை சத்யபாமா நினைவு மண்டபம் இருக்குமிடத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். விருந்து முடிந்ததும் மணமக்களை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். மக்கள் திலகம் என் குடும்பத்துக்கு செய்த முதல் மரியாதை அது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடன் பணிபுரிபவர்கள் மேலிடத்தில் இருப்பவராக இருந்தாலும் சரி, தனக்கு கீழே பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் தனித்தனி மரியாதை கொடுக்க மாட்டார். அனைவரையுமே ஒரே மாதிரியாகத்தான் பார்ப்பார். அப்படித்தான் என்னுடைய மகள் மருமகனையும் வரவேற்று அவர்களுக்கு தேவையான உபசரணையெல்லாம் செய்து அவர்களை சிறப்பித்து கௌரவப்படுத்தி அனுப்பி வைத்தார். அந்த நிகழ்வை என் வாழ்நாளில் இன்று வரை என்னால் மறக்கவே முடியவில்லை என்று ஸ்டண்ட் மாஸ்டர் என் சங்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஓகே நண்பர்கள்.